Baahubali மாதிரி திரைப்படத்தை எடுக்க எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் சொல்லியிருக்காரு. யார் அந்த இயக்குனர் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. Baahubali படம் வந்து தற்சமயம் இந்தியா சினிமா ரசிகர்களை ஆட்கொண்டிருக்கும் ஒரு காய்ச்சல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எங்க திரும்பினாலும் Baahubali பாகுபலின்னா பேச்சு ஓடிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ 1000 கோடி வசூலை தந்து சாதனையும் படைச்சிருக்கு. இந்த நிலையில தான் நம்மளுடைய இசை புயல் ஏ.ஆர். Rahman வந்து Baahubali மாதிரி ஒரு திரைப்படத்தை எடுக்க நான் விருப்பப்படவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பரபரப்பை கிளப்பி விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து ஏ.ஆர். Rahman லீ மஸ்க் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை எடுத்துட்டு வராரு. இதை எடுத்து அவர் கொடுத்த பேட்டியில தான் இந்த மாதிரி ஒரு கருத்தை அவர் வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு அது குறித்து அப்படின்னா, Baahubali மாதிரி ஒரு பிரம்மாண்ட திரைப்படத்தை உருவாக்க நம்ம கிட்ட நிறைய டிரெக்டர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு கூடுதலா என்கிட்ட 200 கோடி ரூபாயும் இல்லை. நான் இசைய அழக காட்சிகளை உருவாக்க விரும்புறேன். மக்கள் வெளிவர விரும்பாத அளவுக்கான ஒரு உலகத்தை நான் உருவாக்க விரும்புறேன். கதையில வரும் எதிர்மறை காட்சிகளை கூட கவி தத்துவமா நான் எடுத்துரைக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த மாதிரி சினிமா நியூஸ உடனடியா தெரிஞ்சுக்கிறதுக்கு Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.